கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த End Time Manna ஊழியத்தின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறதான பகுதி வேதாகமத்தின் வழியாக ஒன் வேர்ல்டு ஆர்டர் எப்படி மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் அன்றைக்கு இருந்து இன்றைக்கு வரைக்கும் எப்படி அது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, அது எப்படி இந்த பூமியை தன்வசம் ஆக்கப் போகிறது என்பதை குறித்து நாம் வேதத்திலிருந்து அந்த பூமிகளை எல்லாம் எடுத்து பார்க்க போகிறோம். சரித்திரபூர்வமாக அதை நாம் பார்க்க போகிறோம். ஆரம்ப நாட்களிலே நோவாவுடைய காலத்திலே ஜலப்பிரளயத்துக்கு பிற்பாடு நோவாவுடைய கொள்ளுப்பேரனாகிய நிம்ரோத் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக ஒரு பலத்த வேட்டைக்காரனாய் காணப்பட்டான். அவன் ஸ்னேயாஸ் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே பாபேல் போன்ற இடங்களை எல்லாம் ஆண்டு நினிவே போன்ற பட்டணங்கள் எல்லாம் கட்டி ஒரு கர்த்தருக்கு முன்பாக ஒரு பலத்தவனாய் காணப்பட்டான். அநேக ஜனங்களை அடிமையாக்கி கொண்டு காணப்பட்டான். அந்த நாட்களிலே வெகு ஜனங்கள் தான் உலகத்திலே இருந்தார்கள். அப்பொழுது அவனுக்கு தனக்கு ஒரு பேர் உண்டாகும்படியாக ஒரு கோபுரத்தை அங்கே கட்டினான். பாபேல் சொல்லக்கூடிய இடத்திலே அங்கே கட்டினான். அது மாத்திரமல்ல, அந்த இடத்திலே தனக்கு கர்த்தருக்கு பணிவிடை செய்யாமல் கர்த்தரை சேவியாமல் வேற புற தேவர்களை எல்லாம் அங்கே சேவித்து வந்த வண்ணம் காணப்பட்டான். ஜனங்களை அடிமைப்படுத்தி அந்த பாபேல் கோபுரத்தை கட்டினான். செங்கலுக்கு சாந்துக்கு பதிலாக நிலக்கிலும் கல்லுக்கு பதிலாக செங்கலுமாக வைத்து அங்கே அதை கட்டினவனாக காணப்பட்டான். அப்பொழுது அந்த உலகமெங்கும் ஒரே பாஷைதான் பேசப்பட்டுக் கொண்டிருந்தது. அங்கே வெகு ஜனங்களாய் இருந்ததினாலே கர்த்தர் அதை பார்த்து அந்த கட்டி கொண்டிருந்ததான் அந்த கோபுரத்தை பாதியிலே நிறுத்தும்படியாக அந்த பாஷையை தாறுமாறாக மாற்றினார். அதனாலே அவருடைய பணி அங்கே நிறுத்தப்பட்டு விட்டது. அவனுடைய ஆளுகையும் அப்படியே போய்விட்டது காலப்போக்கிலே. அந்நாட்டில் அதுக்கு பிற்பாடு எகிப்து என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை அங்கே பார்வோன் தலைமையிலே அவர்கள் கட்டி எழுப்பிட்டு வந்தார்கள். அந்நாட்களிலே மெசொப்பொத்தாமியா தேசத்திலிருந்து கல்தேயர் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து ஆபிரகாமுடைய தலைமையிலே அங்கே வறட்சி நிமித்தமாக எகிப்துக்கு கடந்து போனார்கள். அவர்கள் அங்கு போன வழியிலே அவர்கள் எண்ணிக்கையிலே அங்கே பெருகி கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அங்கே எகிப்துடைய மக்கள் அவர்களை கண்டாலே பொறாமைப்பட்ட வண்ணமாக இருந்தார்கள்.
பார்வோனும் இவர்கள் எண்ணிக்கையிலே பெருகிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களை எப்படியாவது குறுக வைக்க வேண்டும் என்று சொல்லி அநேக ஜனங்களை அங்கே அழித்தான். சிறுபிள்ளைகள் எல்லாம் கொலை செய்யக்கூடிய வகையில் அங்கே நடந்து கொண்டான். அப்பொழுது மோசேயினுடைய தலைமையிலே அவர்கள் அந்த ஜனங்களை கூட்டிக் கொண்டு அங்கே இப்பொழுது இருக்கிற இஸ்ரேல் தேசத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவன் பார்வோன் ஒரு ஜனத்துக்கு முன்பாக ஒரு பலத்த வேட்டைக்காரனாய போன்று நான் தான் கடவுள் என்று சொல்லி ஒரு தனி மனித ஆளுகையிலே அங்கு காணப்பட்டான். கர்த்தருக்கு அதை பிடிக்கவில்லை. அவனுடைய ராஜபாரத்தை அங்கே மாற்றினார். காலப்போக்கிலே அசிரியா என்று சொல்லக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம் வந்தது. அதை ஆண்டு கொண்ட சல்மனாசர், அசூர் பானிபால் போன்ற ராஜாக்கள், மன்னர்கள் அதை ஆண்டார்கள். அதிலே முக்கியமாக அசூர் பானிபால் என்று சொல்லக்கூடியவர் அங்கே ஒரு பெரிய ஒரு ராஜாவாக காணப்பட்டார். அநேக ஜனங்களை அடிமைப்படுத்திக் கொண்டார். அது மாத்திரமல்ல, அங்கே முக்கியமாக யூத ஜனங்களை அவர்கள் சிறைப்படுத்திக் கொண்டு அவர்களை மிகவும் கொடுமையாக அங்கே நடத்தினதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அசூர் பாலுக்கு ஒரு பெரிய கௌரவம், ஒரு கர்வம் வந்தது. நான் தான் இந்த உலகத்திலே பெரிய ராஜா என்று சொல்லி ஒரு பெரிய ஆளுகைக்குள்ளாக அவன் ஜனங்களை கொண்டு வந்தான். கர்த்தர் அந்த ஆளுகையை நிறுத்தி அப்படி அவனை அழித்து போட்டதாக சரித்திரத்திலே நாம் பார்க்கிறோம். அதுக்கு பிற்பாடு நேபுகாத்நேச்சர் தலைமையிலே பாபிலோன் சாம்ராஜ்யத்தை அங்கே அவர் நிறுவினார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய எருசலேமை, அதாவது யூதாவை பிடித்து அங்கே இருக்கிற ஜனங்களை எல்லாம் அடிமைப்படுத்தி கொண்டு வந்து சிறைப்பிடித்து கொண்டு வந்து அந்த தேவாலயத்தை எல்லாம் இடித்து தீக்கரையாக்கி போட்டு அங்கே இருக்கக்கூடிய பொற்பாத்திரங்கள் எல்லாம் எடுத்து தன்னுடைய கோவிலுக்கு அங்கே எடுத்து சென்றதாக நாம் சரித்திரத்திலே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த நேபுகாத்நேச்சர் 60 அடி உயரமுள்ள ஒரு சிலையை அங்கே தூரா சமவெளியிலே நிறுவி அதையெல்லாம் வணங்கும்படி செய்தான். தன்னையும் ஒரு தேவனாக அங்கே அவன் ஜனங்களுக்கு மத்தியிலே காட்டிக் கொண்டு இருந்தான். அவனுக்கு ஏற்பட்ட கர்வம், அவனுக்கு ஏற்பட்ட ஒரு மேட்டிமை, ஒரு பாபேல், அந்த பாபிலோன் தொங்கு தோட்டத்தை அங்கே நிறுவி ஒரு பெரிய கர்த்தருக்கு முன்பாக ஒரு அருவருப்பானவனாக காணப்பட்டான். நான் தான் இந்த உலகத்திலே பெரிய ராஜா என்று சொல்லி ஒரு தனி மனித ஆளுகையிலே அங்கே இருந்தது. அவனுடைய ஆளுகையும் நாளுக்கு நாள் கடந்து போயிற்று. தேவன் அதை அனுமதிக்கவில்லை. அதுக்கு பிற்பாடு இரண்டு சாம்ராஜ்யம், அதாவது மேதிய என்று சொல்லக்கூடிய சாம்ராஜ்யம், பெர்சியா என்று சொல்லக்கூடிய சாம்ராஜ்யம் இணைந்து மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் ஒன்று உருவானது. அப்பொழுது அந்த பாபிலோனை அதை பிடித்து அது ஆண்டு கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய எகிப்து வரைக்கும் அதை ஆண்டார்கள். நம்முடைய இந்தியாவுடைய மேற்கு பகுதி முதல் எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் 127 நாடுகளை உள்ளடக்கி அவர்கள் ஆண்டு வந்தார்கள். அங்கே தரி என்று சொல்லக்கூடிய அர்த்தசஸ்தா ராஜா தலைமையிலே அங்கே ஆண்டார்கள்.
அப்பொழுது அவர்களும் அந்த யூத ஜனங்களை அடிமைப்படுத்திக் கொண்டு சிறைப்பிடித்து அவர்களை கூடுதலாக விடுவிக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியிலே அவர்களும் ஆண்டு கொண்டிருந்தார்கள். கர்த்தர் அதை அனுமதிக்காமல் அதையும் கவிழ்த்து போட்டதாக நாம் சரித்திரத்திலே பார்க்கிறோம். அது அப்படி நாளுக்கு அப்படியே போனது, நாள் காலங்கள் கடந்து போனது, அந்த ராஜ்யபாரம் அப்படியே விலகி போனது. அதற்கு பிற்பாடு பின்னாட்களிலே மாசிடோனியாவிலே பிறந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டியதான அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு ராஜா அந்த ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறார். அந்த சாம்ராஜ்யத்தின் பெயர் தான் கிரேக்க சாம்ராஜ்யம். அவனும் தன்னுடைய ஆளுகையை உலகம் முழுவதுமாக ஆள வேண்டும் என்று சொல்லி, நான் தான் இந்த உலகத்தை ஆளுவேன் என்று சொல்லி அங்கே கிரேக்க மேற்கு ஐரோப்பா முதல் கிழக்கே இந்தியாவினுடைய மேற்கு எல்லை வரைக்கும் ஆண்டான். கிழக்கு தெற்கு பகுதியிலே லிபியா, எகிப்து போன்ற இடங்களெல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான். அவனுக்கும் ஒரு கர்வம் தான், இந்த உலகத்தில் நான் தான் பெரிய ஒரு ராஜா என்று சொல்லி. கடைசி பார்த்தால் நம்முடைய தேசத்தினுடைய எல்கை வரைக்கும் வந்து ஆண்டு கொண்டு அவனுடைய படை இங்க அதுக்கும் பிற்பாடு இங்க வரவில்லை, திரும்பி சென்றது. படையினுடைய எண்ணிக்கை மிக குறைவு. அப்பொழுது போகும் வழியிலே அவன் நோய்வாய்ப்பட்டு இளம் வயதிலே மரித்து போனவனாக காணப்பட்டான். அவன் போகும்போது கூட ஒன்றும் கொண்டு போகவில்லை, கர்த்தரும் அதை அனுமதிக்கவில்லை. ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த கிரேக்க சாம்ராஜ்யம் பிற்பாடு அவனுக்கு பிற்பாடு ஒரு 4 சக்கரவர்த்திகளால் ஆளப்பட்டு அதுவும் அப்படியே காணாமல் போய்விட்டது. அதற்கு பிற்பாடு நீங்கள் சரித்திரத்தை வாசிப்பவர்கள் என்று சொன்னால் ரோம சாம்ராஜ்யம் என்ற ஒரு சாம்ராஜ்யம் வந்தது. அப்பொழுது அதை ஆண்டவர்களுடைய பெயர்கள் என்ன என்று சொன்னால் சீசர் என்று சொல்வார்கள். இங்கே ஜூலியஸ் சீசர் என்று சொன்னால் உங்களுக்கு நீங்கள் வரலாற்றிலே போய் பார்க்கும்போது அது மிகப்பெரிய ஒரு அவருக்கு ஒரு தனி வரலாறே இருக்கிறது. ராயன்கள் என்று சொல்வார்கள், சீசர்கள் என்று சொல்வார்கள். அவர்கள் அந்த ரோம சாம்ராஜ்ய ஆண்ட மன்னர்களுக்கு பெயர். அப்பொழுது அவர்களும் இந்த யூத ஜனங்களை அடிமைப்படுத்தி கொண்டு வந்தார்கள். அந்த காலகட்டம் தான் இயேசு கிறிஸ்து பிறந்த காலகட்டம். அப்பொழுதுதான் அகஸ்து என்று சொல்லக்கூடிய ராயன் அங்கே உலகம் முழுவதும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று கட்டளையெல்லாம் இட்டான். அவனும் அந்த அதற்கு பிற்பாடு அந்த திபேரியு ராயன், இவர்களெல்லாம் அந்த ஒரு தனிமனித ஆளுகையை தான் அங்கே தொடர்ந்து எடுத்ததாக பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அதுவும் பிற்பாடு கலைக்கப்பட்டு மேற்கு ரோம் கிழக்கு ரோம் என்று சொல்லி பிரிந்து போனது. அந்நாட்களிலே அந்த ரோம சக்கரவர்த்தி பிற்பாடு அந்த ரோம சக்கரவர்த்தி கான்ஸ்டன்டைன் என்பது என்று சொல்லக்கூடியவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக கிறிஸ்தவ மதம் அரசாங்க மதமாக மாற்றப்பட்டது.
அதுக்கு பிற்பாடு போப்பரசர்கள் வந்தார்கள். போப்பரசர்கள் கிறிஸ்து கிமு கிபி 538 1798 வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 1260 வருஷம் வரைக்கும் மேற்கு ஐரோப்பாவை ஆண்டு கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அதே காலகட்டத்திலே துருக்கிய சுல்தானிய ஒட்டாமன் பேரரசும் அந்த மத்திய கிழக்கு பகுதிகளை எல்லாம் ஆண்டு கொண்டு வந்தது. அந்த நாட்களில் தான் சிலுவை போர்கள் நடந்தது. இப்படியாக ரோம் சாம்ராஜ்யம் அப்படியே தொடர்ந்து அப்படியே வந்து கொண்டிருந்தது. அதற்கு பிற்பாடு பல காலங்கள் சென்றது. நமக்கெல்லாம் தெரியும், வெள்ளையர்கள் ஆண்டார்கள் நம்முடைய தேசத்தை. வெள்ளையர்கள், அதுவும் ஆங்கில பேரரசு உலகம் முழுவதும் தன் வசப்படுத்தி கொண்டு ஆண்டு வந்தது. அப்பொழுதுதான் பவுண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நாணயம் அறிமுகமானது. அதுவும் பல காலங்களுக்கு பிறகு ஒன்றாம் உலக போரிலே அப்படியே ஒன்றாம் உலக போருக்கு பிறகு அப்படியே அழிந்து போய்விட்டது. சமாதான சபை வந்தது ஒன்றாம் உலக போருக்கு பிற்பாடு. பிறகு ஒரு அமெரிக்க வல்லரசு என்று சொல்லக்கூடிய வல்லரசு இப்பொழுது வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதுதான் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த கிரேட் பிரிட்டன் என்று சொல்லக்கூடிய பிரிட்டனும் ரோம சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்ட நாடில் ஒன்றாக நாம் பார்க்க வேண்டியது பிற்பாடு நாம் பார்க்க போகிறோம். இப்பொழுது இந்த அமெரிக்க சாம்ராஜ்யமும் அப்படியே நாளுக்கு நாள் வல்லரசினுடைய ஆதிக்கம் இன்றைக்கு பார்ப்போம் என்று சொன்னால் அநேகர் இறந்து போய் கொண்டிருக்கிறார்கள் கொரோனா வைரஸ் நிமித்தமாக. இன்றைக்கு நாளுக்கு நாள் அந்த அமெரிக்காவுடைய வல்லரசனுடைய ஆதிக்கம் அப்படியே தகர்ந்து தகர்ந்து போய் இப்பொழுது சீனா, இந்தியா போன்ற ராஜ்யம் எழுப்பிக் கொண்டு வருகிறதை நாம் கண்ணால் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் தான் உலக போருக்கு இரண்டாம் உலக போருக்கு பிற்பாடு 1949 பிரிட்டனுடைய பிரைம் மினிஸ்டர் வின்ஸ்டன் சர்ச்சில் என்பவர் EEC என்று சொல்லக்கூடிய யூரோப்பியன் எக்கனாமிக் கம்யூனிட்டியை உருவாக்கினார். யூரோப்பியன் யூனியனையும் அவர்தான் உருவாக்குவதிலே ஒரு முக்கிய பங்கு எடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுவும் ரோம சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்ட நாடுகளே ஒன்று. இன்றைக்கு இதையெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், செப்பனியாவுடைய புஸ்தகம் வேத புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, ஜாதிகளை கூட்டவும் ராஜ்யங்களை சேர்க்கவும் தீர்மானித்தேன் என்று சொல்லி. இன்றைக்கு எல்லா ஜாதிகளையும் எல்லா நாடுகளையும் ஆண்டவர் கூட்டி ஒரே இடத்துல வைக்கிறார். இதுதான் பிற்பாடு இரண்டாம் உலக பிற்பாடு வந்த ஐநா சபை என்று சொல்லி ஒரு சபை. இப்பொழுது வரைக்கும் அந்த சபை வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய ஒரு சபை ஒரு பெரிய சபையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய நாணயம் யூரோ என்று சொல்லக்கூடிய நாணயம். இது ஏன் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், கர்த்தருடைய புஸ்தக விதமாக எடுத்து சொல்கிறது வெளிப்படுத்தின விசேஷத்திலே, இவர்கள் ஒரே யோசனை உள்ளவர்களாக இருப்பார்கள். தங்கள் அதிகாரத்தையும் வல்லமையும் புதிய அந்தி கிறிஸ்துவுக்கு தன்னுடைய அந்த முழு அத்தாரிட்டியை கொடுப்பார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்பொழுது இந்த யூரோப்பியன் யூனியன் தான் இந்த உலகத்திலே பெரிய யூனியனாக, அடுத்த யூனியனாக வரப்போகிறது. அதனுடைய யூரோ தான் இன்றைக்கு உலகத்திலே ஒரு மையப்பணமாக எழுந்து கொண்டு இருக்கிறது. அமெரிக்காவுடைய டாலருடைய மதிப்பு அப்படியே குறைந்து குறைந்து வந்து கொண்டிருப்பதை நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கலாம். இப்பொழுது எல்லாம் கச்சா எண்ணெய் எல்லாம் வாங்குவதற்கு முக்கிய முக்கிய காரியங்களை எல்லாம் நாடுகள் செய்வதற்கு இந்த யூரோவுக்கு மாறிக்கொண்டே இருக்கிறதை நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். இப்பொழுது நீங்கள் கண்ணால் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் இதெல்லாம் எப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டால்தான் இதற்கு மறுபடியுமாக வரக்கூடிய காணொலியிலே ஒன் வேர்ல்டு ஆர்டரை குறித்து நாம் விரிவாக பார்க்க போகிறோம். எப்படி அந்த ஆதி காலத்திலிருந்து தனிமனித ஆளுகை இப்பொழுது வரைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. இது இனி எப்படி இந்த உலகம் முழுவதும் இந்த ஒன் வேர்ல்டு ஆர்டர் உலகம் முழுவதையும் எடுத்துக்கொள்ளப் போகிறது, ஒரு தனி மனிதன் எப்படி ஆட்சியை எடுத்துக்கொள்ளப் போகிறான் என்பதை நாம் இதன் மூலமாக பார்க்க போகிறோம். கர்த்தர் தாமே உங்களை கிறிஸ்துவனுடைய வருகையிலே ஆயத்தப்படுத்துவாராக. தேவவசனத்தை பெற்றுக் கொண்டவர்களை பாக்கியவான்கள் என்று நம்முடைய வேத புத்தகம் சொல்கிறது. ஆகையினாலே தொடர்ந்து நீங்கள் வேதத்தை தியானியுங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த காரியத்தையும் நீங்கள் கண்டுகொண்டு இதற்கு பிற்பாடு வர காரியங்களை.